Good evening. நாங்கள் M S O three லிமிடெட்டுக்குரிய aptitude பார்க்க போகிறோம். நாலாவது பேப்பர். இதில் வந்து இதை நாங்கள் பார்க்குறது கூடுதலாக கொஞ்சம் காட்டான கேள்விகள், ஒரு வித்தியாசமான கேள்விகளும் கூட கடந்த எதிர்வரும் காலங்களில் எக்ஸாமுக்கு வரலாம் அந்த ஒரு நம்பிக்கையில இருக்கிற கேள்விகள். இந்த கேள்விகளை நாங்கள் பாருங்க, சிம்பிளா ஒரு சுருக்கமான முறைகள் மூலமாகத்தான் இதை பார்க்க போறோம். அப்படியான கேள்விகள் தான் இதுகள் இதை செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. இதான் பேப்பர். சதுரங்கள் எண்ணிக்கை காண்றது, அடுத்தது வசன கேள்விகள், அடுத்தது அட்டவணைகள், அடுத்தது கோணங்கள் அடிப்படையில விடைகள் காண்றது, ஒத்த கருத்து எதிர்கருத்துகள், வித்தியாசமான சொற்கள், மற்றது இலக்கங்கள் குறியீடுகள் ஏற்ற மாதிரி சொற்களை கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சில விடயங்கள் அடங்கிய பேப்பர் தான் இது. இதுல ஒரு சில விடயங்களை மட்டும்தான் நாங்கள் மிக முக்கியமான விடயங்களை மட்டும்தான் நாங்கள் பார்க்க போறோம். ஏனெண்டா ஏற்கனவே நாங்க இதுல இருக்கிற மாதிரி கேள்விகள் நாங்கள் செஞ்சிருக்கிறதால அந்த கேள்விகளை விட்டுட்டு புதிதாக எங்களுக்கு இந்த பேப்பர்ல புதிதாக சேர்க்கப்பட்ட கேள்விகள் தான் நாங்கள் பார்க்க போறது. அந்த வகையில பாருங்க, முதலாவது கேள்வி, கீழ்வரும் அமைப்பில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? இது சதுர வடிவான ஒரு சிறிய சிறிய சதுரங்களை உள்ளடக்கிய ஒரு சதுரம். ஐந்து சதுரங்கள் நீளமாகவும் ஐந்து சதுரங்கள் அகலமாகவும் சம எண்ணிக்கையில் பிரி சிறு சிறு பிரிவுகளாக உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட பெரிய சதுரம். இந்த சதுரங்களுக்குள்ள எத்தனை சதுரங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு என்றதை காண்றதுதான் இது. நாங்க இதை இந்த எண்ணி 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 இருக்கிறதால எங்களுக்கு அந்த டைம் வேஸ்ட் ஆகும். ஏன்னா மிக சுருக்கமாக இப்படி நாங்க பார்க்கலாம். அதுதான் மிக சுருக்கமான வழியை நாங்க எப்படி யூஸ் பண்ணலாம், இதுதான் நாங்க பார்க்க போறோம். இதுல பாருங்க, முதலாவது அந்த பெரிய ஒரு சதுரத்துக்கு நாங்க உள்ளிருக்கிற சதுரங்கள் எண்ணிக்கையை நாங்க பார்க்க வேணும்னு சொன்னா எங்களுக்கு ஒரு சில சுருக்கமான வழிகள் எங்களுக்கு தெரிய வேணும். சாதாரணமா பாருங்க, ஒரு இந்த இருக்கிற நாலு நாலு சதுரம் உள்ள ஒரு பெரிய சதுரம், நாலு நாலு சதுரங்கள் உள்ளடக்கப்பட்டதான ஒரு பெரிய சதுரம். இதுக்கு நாங்க நார்மலாகவே பார்வையாலே இதுக்குரிய எத்தனை சதுரங்கள் உள்ளடங்கி இருக்கின்றதை பார்க்கலாம். அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, பெரிய சதுரம் ஒன்று ஐந்து, இந்த மாதிரி பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி கீழே பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று ஒன்று ரெண்டு மூன்று, இந்த மூன்று மூன்று அடங்கின ஒரு சிறிய சதுரங்கள் அடங்கிய ஒரு பெரிய சதுரம். இதுக்கும் கூட சாதாரணமாக நாங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆனா பெரிய பெரிய கூடுதலான எண்ணிக்கையில சின்ன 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 சதுரங்களை உள்ளடக்கிய சதுரங்களுக்கு சதுர பெட்டிகளுக்கு நாங்கள் எப்படி உள்ள உள்ளிருக்கிற சதுரங்களை எண்ணிக்கை காண போறோம், அது எங்களுக்கு பெரிய ஒரு டைமை கொண்டு போகும். இதை நாங்க சுருக்கமாக தீர்த்துறதுக்காக தீர்க்கிறதுக்காகத்தான் இந்த கேள்வி பாருங்க. இந்த இதுல முதலாவது படத்தை பாருங்க, நாலு சதுரம் அடங்குறது. இதை நாங்க சுருக்கமாக பார்க்கிறோம். இதுக்குரிய வழி வந்து பாருங்க, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு, இந்த நீளமாகவும் அகலமாகவும் இருக்கிற சதுரங்களின் எண்ணிக்கை ரெண்டு தர ரெண்டு, ரெண்டையும் பெருக்கிறது சமன் நாலு. அதே மாதிரி இந்த ரெண்டுல இருந்து ஒன்றை குறைத்து ஒன்று, அதே மாதிரி இந்த ரெண்டுல இருந்து ஒன்றை குறைத்து ஒன்று, அது ரெண்டையும் பெருக்குனா அதுல வார விடை வந்து ஒன்று. இந்த ரெண்டையும் கூட்டின மாட்டாங்களுக்கு ஐந்து விடை வருகிறது. இந்த ஐந்து வந்து இந்த சதுரங்களுக்குள்ள உள்ளடங்கி இருக்கிற மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை. சின்ன சதுரங்கள் நாலு, பெரிதாக ஒரு சதுரம் ஒன்று, ஐந்து. இது இந்த சமன்பாட்டுக்கு இது வருது. அதே மாதிரி இந்த மூன்று சிறிய சதுரங்கள் அடங்கிய நீள நீளமாக மூன்று, அகலமாக மூன்று, இந்த மாதிரி அடங்கி இருக்கிற ஒரு சதுரத்துக்கு பாருங்க. இதே மாதிரி பார்க்க போறோம். இதுல மூன்று, இதுல மூன்று இருக்கு. இப்ப அந்த மூன்று நாங்க பார்க்க போறோம். இதுல பாருங்க, இதுல மூன்று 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 தர மூன்று ஒன்பது. அதே மாதிரி இதுல இருந்து ஒன்றை குறைத்த மண்டா இரண்டு, அதே மாதிரி இதுலயும் ஒன்றை குறைத்த மண்டா இரண்டு, இரண்டு தர ரெண்டு நாலு, அதே மாதிரி ஒன்று தர ஒன்று மூன்று, குறைந்து குறைந்து வரும். பூஜ்ஜியம் பாரு டைமுக்கும் நீங்க அதை சேர்க்க தேவையில்லை, அது எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒன்றோட நிப்பாட்டிடணும், அதுக்கு கீழே நாங்க போக தேவையில்லை. அப்ப நாங்க இதுக்கு பார்க்க மூன்று தர மூன்று ஒன்பது, ரெண்டு தர ரெண்டு நாலு, ஒன்று தர ஒன்று ஒன்று. இதை கூட்டி பாருங்க, பதினாலு சதுரங்கள் வருது. இந்த பெட்டிக்குள்ள இந்த இந்த சதுர, அதாவது மூன்றுக்கு மூன்று சிறிய சதுரங்கள் உள்ளடங்க உள்ளடங்குற அந்த பெரிய சதுரத்துக்குள்ள பதினாலு சதுரங்கள் உள்ளடங்கி இருக்கு. இதுதான் இதுல எண்ணிக்கை. இப்ப கேள்வி எங்களுக்கு முதலாவதாக அந்த கேள்வி என்ன? ஐந்து சதுரப்பட்டிகள் தரப்பட்டிருக்கு. நீளமாக ஐந்து, அகலமாக ஐந்து சதுரப்பட்டிகள், நிரலாக ஐந்து, நிறையாக ஐந்து. இந்த நிரலையும் நிறையையும் நாங்க மிக கூடுதலாக இருக்கிறதால ஐந்து தர ஐந்து முதலாவது பாருங்க. இந்த ஐ ஐந்து ஐந்து இருக்கிறதால ஐந்து தர ஐந்து இருபத்தி ஐந்து. பிறகு அதை அடுத்த நம்பர்ஸ் நாலு தர நாலு பதினாறு, மூன்று தர மூன்று ஒன்பது, இரண்டு தர ரெண்டு நாலு, ஒன்று தர ஒன்று. இந்த இதோளையும் கூட்டி பாருங்க, ஐம்பத்தி ஐந்து வருது. இப்ப இந்த இந்த ஐந்து தர ஐந்து போட்ட அந்த சதுர பெரிய சதுரத்துக்குள்ள ஐம்பத்தி ஐந்து சதுரங்கள் உள்ளடங்கி இருக்கு. இதுதான் இந்த முதலாவது கேள்விக்கு ஆன்சர். இதுதான் இந்த சதுரங்களுக்குள்ள இருக்கிற உள்ளடங்கி இருக்கிற சதுரங்களை, அது பெரிய பெரிய பெட்டிகளுக்குள்ள இருக்கிற பெரிய பெரிய கூடுதலான சதுர பெட்டிகளுக்குள்ள இருக்கிற சதுரங்களை காண்றதுக்கு மிக இலகுவான ஒரு சமன்பாடு. அடுத்ததை பாருங்க, அடுத்த கேள்விய உங்களுக்கு நாங்க சதுரத்தை பார்த்துட்டோம். இப்ப வந்து நீள் சதுரம். சதுரத்தை நாங்க ஏற்கனவே பார்த்துட்டோம். உங்களுக்கு எந்த ஒரு சதுரத்தை கொண்டாலும் நீங்க இப்ப அதுக்கு உள்ள அடங்கி இருக்கிற சதுர பெட்டிகளை எத்தனை சதுரங்கள் இருக்குன்றத நீங்க பார்த்துக்கொள்வீங்க. அதால அதான் உங்களால ஏழு. இப்ப வந்துட்டு நீள் சதுரம், நீள் சதுரம் அப்படின்னா ஒரு பாருங்க, நீள அளவுல வந்து ஏழு சதுரங்கள், அகலமாக ஐந்து சதுரங்கள். இந்த நீள் சதுரத்துக்கு நாங்க எப்படி பார்க்க போறோம்? அதே மாதிரி தான் அது நாங்க ஏற்கனவே அந்த சதுர வடிவில இருந்த நீளமும் அகலமும் சமனாக இருந்த அந்த சதுர பெட்டிக்கு நாங்க எப்படி சதுரங்கள் கணக்கு பார்த்தோமோ அதே சமன்பாடு தான் நாங்க இதுக்கு யூஸ் பண்ண போறோம். இதுல பாருங்க, ஏழு இருக்குது, இதுல ஐந்து இருக்குது. அதாவது ஏழு தர ஐந்து போடுறோம் முப்பத்தி ஐந்து. அதே மாதிரி ஒன்றை குறைச்சி பாருங்க, இதுல ஆறு, இதுல நாலு, ஆறு நாலு இருபத்தி நாலு. அதே மாதிரி ஒன்றை குறைக்கிறோம் ஐந்து, இதுலேயே ஒன்றை குறைக்கிறோம் மூன்று, ஐந்து தர மூன்று பதினைந்து. அதே மாதிரி நாலு தர ரெண்டு எட்டு, மூன்று தர ஒன்று மூன்று. இப்போ கூட்டி பாருங்க, முப்பத்தஞ்சு பதினஞ்சு ஐ ஐம்பது இருபத்தி நாலு எழுபத்தி நாலு, எட்டும் எண்பத்தி ரெண்டு மூணும் எண்பத்தி ஐந்து. அப்ப இந்த நீள் சதுர பெட்டிக்குள்ளங்கள் விரிகிறது வந்து எண்பத்தைந்து சதுரங்கள் உள்ளடங்கி இருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்க. ஒரு இது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு வரைபடம். இந்த வரைபடத்துல பாருங்க, எங்களுக்கு பல மேலதிகமாக ஒரு சில பெட்டிகள் வெளியில இணைக்கப்பட்டிருக்கு. Extra fitting. Extra ஃபிட்டிங்கும் எப்படி நாங்க இதுக்குரிய சதுரங்களை கணக்கு பார்க்க போறோம். இதுக்கு மிக அதே ஒரு முறைதானது, சிம்பிளான முறை. ஒன்று பாருங்க, மூன்று விதமான கணக்குகள் நாங்கள் பார்க்க வேணும். இதுல எண்ணிக்கைகள் காண வேணும். ஒன்று சதுரம் அந்த என்ன வெற்றிடமாக இருக்கிறது, எந்த கலர்ஸ் பண்ணாம. நீங்க எக்ஸாம் பேப்பர்ல இப்படி இருக்காது. எக்ஸாம் பேப்பர்ல நான் தந்த பேப்பர்ல எப்படி இருக்குதோ அதன்படிதான் எக்ஸாம் பேப்பர்ல இருக்கும். ஆனா நீங்க என்ன செய்ய வேணும், நீங்க இதை உங்களோட உங்களுடைய உங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை வேற ரஃபா நீங்க மார்க் பண்ணி கொள்ளலாம். அதாவது நிறந்திட்டி கொள்ளலாம். நிறந்திட்டீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்ப நாங்க நிறம் தீட்டாத பகுதிக்கு ஒரு எண்ணிக்கையை பார்க்க வேணும். அடுத்தது நிறம் தீட்டப்பட்ட பகுதிக்கு எண்ணிக்கையை பார்க்க வேணும். அடுத்தது நிறம் தீட்டப்பட்டும் ஆஹ் நிறம் தீட்டப்படாததோட சேர்ந்து ஆஹ் ஒரு சதுரமாக வார பெட்டிகளுக்கும் நாங்க ஆஹ் எண்ணிக்கைகளை காண வேணும். இந்த மாதிரி கண்டு அத்தனையும் கூட்டி விட்டோம்னு சொன்னா இந்த மாதிரியான உருவங்களுக்கு எங்களுக்கு ஆன்சரும் கிடைச்சிடும். இப்ப பாருங்க, இந்த இந்த உருவத்துல இருக்கிற சதுரமா இருக்கிற பெட்டிகள் சரி சதுரமாக எங்களால ஆஹ் எண்ணிக்கை காணக்கூடிய பெட்டிகள் எத்தனை இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, அகலத்திலையும் நாலு, நாலு தர நாலு இந்த அருகே பார்ப்போம். அதே மாதிரி மூன்று தர மூன்று ஒன்பது, ரெண்டு தர இரண்டு தர ரெண்டு நான்கு, ஒன்று தர ஒன்று ஒன்று. இந்த இதை கூட்டி பாருங்க முப்பது. அதாவது இந்த நிறந்தீட்டப்படாத இந்த சதுரங்களுக்குள்ள உள்ளடங்கி இருக்கிற சதுரங்களின் எண்ணிக்கை முப்பது. அடுத்தது நிறம் தீட்டப்பட்ட ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நான்கு பெட்டிகள் இதுக்குள்ள இருக்கு, நான்கு சதுரங்கள். இந்த நாலு சதுரங்களும் தனியே தனியே இருக்கிறதால இதோட சேர்த்தங்களுக்கு புது சதுரங்கள் இல்லைங்க, ஏன்னா தனியே தனியாவே இருக்கிறது. அடுத்தது பாருங்க, நாங்க நிறம் தீட்டப்பட்டதோட சேர்த்து நிறம் தீட்டப்படாததும் வந்துட்டு சொன்னா அது ரெண்டையும் சேர்த்து எத்தனை பொக்ஸுகள் எங்களுக்கு இருக்கு சதுரங்கள். இதுல பாருங்க, இந்த மூன்றாவது நாலாவது பெட்டியோட சேர்த்து ஒன்று ஒரு பெட்டி எக்ஸ்ட்ரா சேருது, சேர்ந்தா இது ஒரு சதுரம் ஆகுது. ஆகுனா இதுல ஒரு சதுரம் இருக்குது. இப்ப டோட்டல் இப்ப கூட்டி பாருங்க, முப்பது நாலு ஒன்று முப்பத்தி நாலு ஒன்று கூட்டினா முப்பத்தி ஐந்து. அப்ப இந்த இந்த இதுக்குள்ள இருக்கிற சதுரங்களின் எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஐந்து. இப்படிதான் இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட வார இந்த உருவத்துக்கு நாங்கள் சதுரங்கள் எண்ணிக்கையை காண்றது மிக லேசான ஒரு வழிமுறைதானது. இந்த சமன்பாடு உங்களுக்கு நினைவில் இருக்குமென்று சொன்னா எந்த ஒரு சதுரங்கள் எண்ணிக்கையும் நீங்க காணலாம். சரி, அடுத்தது பாருங்க, கிலோமீட்டர் இதெல்லாம் நீங்க பார்த்து கொள்ளக்கூடியது. லேசான கணக்கு எழுதுகள், இது எழுதும் டைம். அடுத்தது முத்திரை கணக்கு, இதெல்லாம் நீங்க எழுதிய பார்த்து கொள்ளலாம். இது ஏற்கனவேயும் உங்களுக்கு ஒரு சில விடயங்களை நாங்கள் படிப்பிச்சிருக்கிறோம். அடுத்தது பாருங்க, அப்படியே வந்து பதினைந்தாம் கேள்வி பாருங்க. மாவட்ட செயலகம் ஒன்றில் கடமையாற்றும் குறிப்பிட்ட சில அலுவலர்கள் தொடர்பான விவரங்கள் கீழ்வரும் வரைவில் காட்டப்பட்டுள்ளன. பாருங்க, ஒரு வட்ட வரைவில அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள், அலுவலக பணியாளர்கள், பதவி நிலை உத்தியோகத்தர்கள் என்று பிரிவுகள் பிரிவுகளாக அவங்க காட்டியிருக்கிறாங்க. இதுல தரவுகள் இதுல உள்ளடங்கி இருக்கிறது பாருங்க. இந்த அலுவலக பணியாளர்களுக்கு என்ற எல்லை வந்து முப்பது பாகை எல்லையை கொண்டது. இந்த பதவி நிலை உத்தியோகத்தர்களுக்கு எல்லை வந்து தொண்ணூறு பாகை எல்லையை கொண்டது. அதாவது நிலைக்குத்தான ஒரு முக்கோணத்தை ஒரு போல ஒரு ஒரு பகுதி வட்டத்தின் நாலா ஒரு பங்கு, அதாவது நாலில் ஒரு பங்கு. இது பதவி நிலை உத்தியோகத்தர்களுக்குரியது. இது தொண்ணூறு பாகை எங்களுக்கு என்றது எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நாங்க பாடப்புத்தகங்கள் எல்லாம் படிச்சிருக்கிறோம். இப்படியான ஒரு உருவத்துக்கு வந்து வட்டத்தின் நாலா நாலில் ஒரு பங்கு வந்து தொண்ணூறு பாகை. பதவி நிலை உத்தியோகத்தர்கள்ன்ற பிரிவு வந்து தொண்ணூறு பாகை. அடுத்த ஒரு தரவு தந்திருக்கிறாங்க பாருங்க. அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எண்ணிக்கையும் முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள் எண்ணிக்கையும் சமனானது. இப்ப அவங்க ரெண்டு பேரும் சமனான ஒரு அளவை காட்டப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க பதினைந்தாம் கேள்வி, முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்களை வகை குறிக்கும் ஆரைச்சிறையின் மைய கோணத்தின் பருமனை காண்க. எங்களுக்கு இப்ப முப்பது பாகை கோணம் என்று இதுல தந்திருக்கிறது அலுவலக பணியாளர்கள். அதோட சேர்த்து இந்த பதவி நிலை உத்தியோகத்தர்கள்ன்ற கோணம் வந்து தொண்ணூறு. டோட்டல் வந்து நூற்றி இருபது பிளஸ் முப்பது, நூற்றி இருபது பிளஸ் சாரி தொண்ணூறு பிளஸ் முப்பது, இப்ப டோட்டல் வந்து நூற்றி இருபது. இந்த இந்த எல்லை வந்து இந்த எல்லை வந்து நூற்றி இருபது. நூற்றி இருபதுன்னு சொன்னால் மீதமாக இருக்கிறது முன்னூற்றி அறுபது பாகையில நூற்றி இருபது பாகை நாங்கள் கண்டுட்டோம். மீதமாக இருக்கிறது இருநூற்றி நாற்பது பாகை இருக்குது. அது வந்து இவங்க ரெண்டு பேரும் சமன் என்று தந்திருக்கிறாங்க. முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இவங்க ரெண்டு பேரும் சமன் என்று தந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த இருநூற்றி நாற்பது நாங்க ரெண்டால பிரிச்சோம் என்று சொன்னா எங்களுக்கு ஒவ்வொரு பதவியில இருக்கிறார்கள்ன்ற அந்த கோணத்தின் அளவு எங்களுக்கு வந்துடும். இப்போ இருநூற்றி நாற்பது ரெண்டா நாங்கள் வகுத்தோம்னு சொன்னா இது இருநூற்றி நாற்பது சாரி நூற்றி இருபது, இது நூற்றி இருபது. அப்ப பாருங்க, அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு உரியது வந்து நூற்றி இருபது பாகையும், முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்களுக்கு உரியது நூற்றி இருபது பாகையும். இப்ப நாங்கள் எல்லாம் கண்டுட்டோம், முப்பது தொண்ணூறு நூற்றி இருபது நூற்றி இருபது. கேள்வி என்ன? நூற்றி இருபது கண்டாச்சு, ஆன்சர் சரி. அடுத்த கேள்வி பாருங்க, அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை காண்க. எங்களுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை காண்க. அதாவது அலுவலக பணியாளர்களின் எண்ணிக்கை பதினைந்து ஆகும். அதாவது இந்த முப்பது பாகை வந்து பதினைந்து, முப்பது பாகை வந்து பதினைந்து. எங்களுக்கு தேவை நூற்றி இருபது பாகை. என்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எண்ணிக்கை நூற்றி இருபது பாகைக்குள்ள வரணும். ஏன்னா நான் கண்டுட்டோம் எத்தனை பாகை சொல்லி. முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள் நூற்றி இருபது சொன்னா அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் நூற்றி இருபது பாகை. இவங்களுக்கு பதினைந்து முப்பது பாகை வந்து பதினைஞ்சுன்னு சொன்னா இந்த நூற்றி இருபது பாகை வந்து எத்தனை பாகை, எத்தனை அலகரிக்க வேணும், பெருக்க வேணும்? நாலு மூணு பன்னெண்டு, நாலு நாலு மடங்கு. அதாவது முப்பது பாகையை போல நாலு மடங்கு தான் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களோட எண்ணிக்கை. அதாவது அலுவலக பணியாளர்களை போல் நாலு மடங்கு. அலுவலக பணியாளர்கள் பதினைந்து என்று சொன்னா அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எண்ணிக்கை எத்தனை? நாலு மடங்கு அறுபது. ரைட். அடுத்த கேள்வி, மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களின் மொத்த எண்ணிக்கையை காண்க. எங்களுக்கு தெரியும் இப்ப அபிவிருத்தி உத்தியோகத்தர்களோட எண்ணிக்கை அறுபது என்று தெரியும். முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை அறுபது, நூற்றி இருபது. இதையும் விட எங்களுக்கு இன்னும் ஒரு மெதட் இருக்கு. இந்த முப்பது பாகை வந்து பதினைந்தாக இருந்தால் முன்னூற்றி அறுபது பாகையை நாங்கள் பார்த்தோம்னா தெரியும். ஏன்னா ஒரு வட்டத்தின் அந்த கோணங்கள அளவு வந்து ஒரு முன்னூற்றி அறுபது பாகையாக இருக்கும். அதுல முப்பது பாகை வந்து பதினைந்து என்று சொல்லிட்டாங்க. முன்னூற்றி அறுபது பாகைக்கு நாங்கள் பார்க்க வேணும். எத்தனை அளவு இருக்கணும்? பன்னெண்டு எத்தனை அள சாரி பதினஞ்சு எத்தனை அளவு இருக்கணும்? முன்னூற்றி அறுபதுக்கு முப்பதுக்கு முன்னூற்றி அறுபதுல முப்பது எத்தனை? பன்னிரெண்டு. பன்னிரெண்டு மூணு முப்பத்தாறு. அதே மாதிரி இந்த பதினஞ்சையும் பன்னெண்டு அளவு இருக்கணும் அப்படின்னா பன்னெண்டு பதினஞ்சு நூற்றி எண்பது. முப்பது பாகை வந்து பதினைந்து சொன்னா முன்னூற்றி அறுபது பாகை வந்து நூற்றி எண்பது. நாலாவது விடை. ரைட். ஐந்தாவது சிம்பிளான ஒரு விடயம். இதை பாருங்க, ஆறு ஏழு தேவையில்லை. அடுத்தது எழுத்து குறியீடுகள் காண்றது, அடுத்தது வித்தியாசமான சொற்கள் காண்றது. இதெல்லாம் சிம்பிள். இது ரைட். நாங்கள் சாதாரணமாக ஒரு மிக முக்கியமான விடயங்களை பார்த்துட்டோம். நாங்கள் அடுத்த கிளாஸ்ல வித்தியாசமான ஒரு பேப்பர்களை நாங்கள் சந்திப்போம். Thank you.